இந்த கலருக்கும் கிரகத்துக்கும் ஒரு இணக்கம் இருந்துக்கிட்டே இருக்கு, அவ்வளோதான். அதனால் அந்த ராசியே ஒன்றும் இல்லை, நட்சத்திரமே ஒன்றுமே கிடையாது, எல்லாமே போய் அது இல்லவே இல்லை. அந்த இடத்த அந்த அதிபதியோ சனி பார்த்ததுன்னா கல்யாணம் ஆகாது. களத்திர காரகனை சனி பார்த்துட்டு இருக்கோம். எதனால் எதனால் இப்படி வரும்போது இந்த சனி போய் பார்த்ததுன்னா ஏன் தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குது? தடங்கள்லாம் இல்லை, தள்ளி விட்ருவாங்க. இப்போ ராசிக்குன்னு கோயில் இருக்குது மேம், நட்சத்திரம் கோயில் இருக்குது, ராசிக்குன்னு கோயில் இருக்குது. இந்த ராசிக்கு இந்த கோயில் போயிட்டு வாங்க. இது சின்ன விஷயமா ஒரு சைக்காலஜின்னு ஒன்று சொல்லுவாங்க, depends on your karma.
Super. S V aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல நம்ம கூட ஸ்பெஷல் கெஸ்ட் இருக்காங்க. Let's welcome N K V சிஸ்டத்தோட முறையை கையாளக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜோதிடர் அப்படின்னே சொல்லலாம். Let's welcome Jayakanthan sir. வணக்கம் சார்.
வணக்கம் மேம். வணக்கம்.
சார், ஆக்சுவலா உங்களோட குரு யார் சார்?
வசந்தன் ஐயா தான் மா மானசீக குரு. ஏன்னா அவர் இந்த சிஸ்டம் கிரியேட் பண்ணி வச்சுருந்தார் இல்லையா, எனக்கு அதுக்குள்ளே போனதுக்கப்புறம் எம்கேவிக்குள்ளே போனதுக்கப்புறம் எனக்கு அவர் மேலே ஒரு பெரிய பக்தியே வந்துருச்சு. எதனாலனா சில இதுக்குள்ளே இந்த ஜோதிடத்துக்குள்ளே ஒரு ஒரு மூட நம்பிக்கைன்னு ஒன்று இருக்குது, அது எல்லாமே உடச்சி எரிஞ்ச ஒரு வசந்தன் ஐயா. அதனால் அவர் கிட்டத்தட்ட நான் ஃபீல் பண்ணிப்பேன், என் கூடயே இருக்கார், ஜோதிடம் சொல்லும் போதும் என் கூட இருக்கார் அப்படின்னு நான் எப்போவுமே நினச்சிட்டு இருப்பேன். அண்ட் இதை கம்ப்ளீட்டாக கற்று தந்தவர் சதீஷ்குமார் சார்.
ஆக்சுவலா எனக்கு உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கணும்னு இருந்தது. சரி, எனக்கு கேட்டுடலாம். என்கேவி சிஸ்டம் அப்படின்னு நெல்லை வசந்தன் சாரோட அந்த சிஸ்டம்ல பார்த்தீங்கன்னா அவர் சில வீடியோஸ் எல்லாம் சொல்லுவார். அது ஆக்சுவலாக ட்ராலே ஆச்சு, நிறைய பேர் அதை பற்றியும் பேசின்னு இருக்காங்க.
ம்
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு ஏதாவது பிரச்சனையா, பச்சை கலர் ரிப்பனை கட் பண்ணி போடு. ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து கணவன் மனைவிக்குள்ள தீராத பிரச்சனை, போய் என்னன்னு கேட்க போனோம், போ பார்த்தா சிகப்பு கலர்ல ஏதோ ரிப்பன் எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி போடு அப்படின்னா. ஒருத்தருக்கு நெஞ்சு வலியாம், போய் உட்காந்து ரிப்பனை கட் பண்ணி போடுன்றாங்க. எனக்கே அது கொஞ்சம் அபத்தமா இருந்தது.
ம்
என்னடா இது, அவன் இப்ப என்ன இதுல இருக்கோம், நம்ம நெஞ்சு வலிக்குது அப்படின்னா போய் ஹாஸ்பிட்டல்ல போய் பார்க்காம உட்காந்து ரிப்பனை கட்டிட்டு கட் பண்ணிட்டு போடு அப்படிங்கிறாரு.
ம்
இதுல என்னங்க இது, எப்படி எடுத்துக்கிறது?
ரெண்டுமே எடுப்பார். இதை பண்ணிவிட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கும் போகணுன்னு தான் சொல்லுவார். அண்ட் ரெண்டாவது விஷயம், இந்த கலர்ஸ் இருக்கு இல்லையா, அவரே புக் எழுதியிருக்கார், வர்ணஜாலம்னு சொல்லி புக் எழுதியிருக்கிறார். அதில் இந்த கலருக்கும் கிரகத்துக்கும் ஒரு இணக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த ரிப்பனை ஏன் கட் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு ஒரு நம்ம இந்த இந்த ஆன்மீகத்தில் இந்த ஜோதிடத்தில் நான் சொல்கிறேன், ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நம்ம பலி போடணும் அப்படின்னு ஒரு கணக்கு, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அதை அவர் அப்படியே ரீக்ரியேட் பண்ணி இதில் எடுத்தாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஆ உயிர் பலி மாதிரி அதுக்கு பதிலா ஏதாவது பண்ண சொல்லுவாங்க. ஓ ஓகே.
இது நான் எந்த இடத்துலையும் அவங்கக்கிட்ட எந்த சைடும் நான் எக்ஸ்ப்ளனேஷன் கேட்டதில்லை. பட் நான் நினச்சது அதுதான். ஒரு விஷயம் நமக்குள்ளே உடையணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், போய் ஒரு ஏதாவது ஒரு பலி கொடுக்குற மாதிரி கொடுப்போம். அந்த எலுமிச்சம்பழத்தில் கொடுப்போம், பூசணிக்காயில் பலி மாதிரி ஒரு பூஜையில் ஒரு பலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோழியோ ஆடோ ஏதோ ஒன்று தருவாங்க.
ம்
எனக்கு தெரிஞ்ச ஐயா கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான், கிட்டத்தட்ட இல்லை அதே தான் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம்
இந்த ரிப்பன் வந்து என்ன விஷயத்துக்காக எடுத்தார் அப்படின்னா, கிளாத்துங்கிறது வந்து சந்திரன் எடுப்பார். சந்திரன் தான் வந்து வேகமாக ஒரு விஷயத்த நல்லபடியாக செய்கிறதுக்கும் கெட்டதும் அதே ஃபாஸ்ட்டாக போய் நடக்கிறதுக்காக சந்திரன் தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த கிரகத்தை எடுத்து அந்தந்த கலர் இருக்கு இல்லையா, இப்போ ரெட்டுன்னா செவ்வாய் வந்துடும், புதன்னா பச்சை வந்துடும். அது என்ன பிரச்சனை, உடம்புல என்ன பிரச்சனை வருது, அதை கட் பண்ணிவிட்டு இந்த டாக்டர் இந்த நேமில் போய் பார்க்க சொல்லுவார்.
ம்
இதை கட்டின உடனே அவங்களுக்கு சரியான ஒரு சினாரியோவும் இருந்திருக்கு. அட் the same time அவரை கட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு இந்த பேர் கொண்ட டாக்டர்கிட்ட போங்கன்னு சொல்லுவார். ஏகப்பட்ட பேர் அதில் சரியும் ஆயிருக்காங்க.
ஓகே. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் உங்க பின்னாடி, இந்த சிஸ்டம் பின்னாடி வேலை செய்யுது.
யா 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 பயங்கரமாக வேலை செய்யும் அது.
ஓகே ஓகே.
அது என்னென்னா ஒரு ரொம்ப மேஜரான விஷயத்துக்கு
அப்ளிகபிள் ஆகாது.
ஆகும். இதை பண்ணிவிட்டு நீங்கள் அங்கே போங்கன்னு சொல்லுவார்.
ஆகுமா?
இப்போது இது நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனோம். எப்படின்னா, இது நம்ம படிக்கிறோம், இதை படிச்சுட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணி நம்ம பார்ப்போம் இல்லையா, வர்ற கிளைண்ட்டுக்கிட்ட வர்றவங்ககிட்ட, நமக்கு ஃபஸ்ட்டு தெரிஞ்சவங்ககிட்ட இதை பல்லு வலின்னு சொல்லுவாங்க. பட் இது பெருசாக இதில் என்ன லாஜிக்கு, நம்ப இந்த ஆஸ்ட்ராலஜி நம்பாதவங்களுக்கு ஆஸ்ட்ராலஜி லாஜிக் இல்லை தான். பட் இந்த ஆஸ்ட்ராலஜி நம்புறவங்களுக்கு இது எல்லாமே கிரகமாக ஐயா பார்ப்பார், எல்லாமே கிரகமாக பார்ப்பார். இது எதனால் கொடுக்குது? ஒரு உயிர், இப்போ ஒரு சோஃபாவும் ஒரு கிரகமாக பார்ப்பார். அவர் வந்து நாங்களே கேட்டிருக்கோம், நீங்கள் இப்போ வீட்டில் சோஃபா வாங்கியிருக்கீங்களா, இந்த கலரில் வாங்கியிருக்கீங்களா தான் நாங்கள் கேட்டிருக்கோம். அது எல்லா எல்லா ஜாதகத்துக்குமே அப்ளை ஆகுமா அப்படிங்கிறது இல்லை. அப்போது நான் ஐயா நினச்சி, ஐயா நீங்கள் தான் வந்து சொல்லணும், எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அவர் கூடயே இருந்து கைட் பண்ணுற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். அது எதனாலனா எல்லாமே ஒரு கிரகமாக பார்த்தார். எல்லாமே வாட்ச் ஒரு கிரகமாக பார்ப்பார். நம்ம ஏன் ரைட் கையில் வாட்ச் கட்டுறோம், ஏன் ஒருத்தர் லெஃப்ட் கையில் கட்டுறாங்க, இது எல்லாம்
சரி, ரைட் கையில் யார் கட்டுவா?
வலதுங்கிற இந்த அந்த கட்டத்தை நம்ம வந்து பிரிப்போம், வலது இடதுன்னு. அந்த கிரகம் போய் கைக்கு உண்டான கிரகம் மூணாம் இடம்னு சொல்லுவாங்க. அது போய் பயங்கர பவராக இருந்தது அப்படின்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக ரைட்டில் கட்டுவாங்கன்னு ஒரு அமைப்பு. வேறு வேறு விஷயம் பார்த்தா குரு சில கிரகங்கள்லாம் பார்த்ததுன்னா மாறும். பட் ஒரு வீதியை எடுத்து பிரித்தோம் அப்படின்னா அந்த ஜோன் வலது சைடு வந்து பயங்கர பவர்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா அவங்க ரைட் கையில் கட்டுவாங்க. இது ஜா ஜோதிடத்தில் மோஸ்ட்லி லெஃப்டில் தான் கட்டுவாங்க.
பொதுவாக எல்லாரும் லெஃப்ட்ல தான் கட்டுவாங்கல்ல? இல்லை, நான் ரைட்ல தான் கட்டுவேன், அதான் கேட்டேன்.
அது இல்லை, நானும் ரைட்டில் தான் கட்டுறேன்.
ஓ ஆமா,
இது ஏன்னு எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் புரிய ஆரம்பிச்சது. பட் இது இது வேறு வேறு முறையில் வேறு வேறு அப்ளிகபிள் இருக்குது. பட் இதில் நான் பார்க்குறது அந்த வலது சைடில் இருக்கிறது கிரகம் பவர்ஃபுல்லாக இருந்தது, மூணாம் அதிபதி போய் இருந்ததுன்னா அவங்க ரைட் சைடில் கை வாட்ச் கட்டுறாங்க. அந்த மாதிரி எல்லாத்தையுமே ஐயா கிரகமாக பார்த்துருவார்.
பொதுவாக இப்போ ஜோதிடர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ராசி பலன்லாம் நம்ப மாட்டாங்க. அட போங்கப்பா, ஒரு ஒருத்தருக்கு நடக்கிறது வந்து எல்லாருக்குமே நடக்குமா? இப்போ சிம்ம ராசியில பிறந்தவங்க எல்லாருமே ஜெயலலிதா ஆயிட முடியுமா? அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கும்போது சில பேருக்கு வந்து அந்த ராசி பலன் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா?
ஆ
அதுலயும் ஒரு படி மேல போய் சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கு வந்து ஏத்த கோவில் போங்கன்னு சொல்லுவாங்க. கும்பராசி நேயர்களே இந்த கோவிலுக்கு போங்க, மீனராசி நேயர்களே இந்த கோவிலுக்கு போகாதீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம்
என்கேவி சிஸ்டம் இந்த விஷயத்துக்கு என்ன சொல்லுது?
ராசி பலன்கிறது சில ஜோதிடர் இப்போ நாங்களாம் அதில் அவாய்ட் பண்ணுறோம். என்கேவி நான் அது இப்போ என்கேவிங்கிறத விட நான் பர்டிகுலராக நான் அந்த ராசி பலன் பெருசாக நான் போய்க்க மாட்டேன். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த ராசிக்கு இந்த வருஷம் கல்யாணம் ஆகும், இந்த ராசிக்கு பணம் கொட்டும், கோடீஸ்வர யோகம் வந்துருச்சு சொல்லிகிட்டே இருப்பாங்க. நானும் இந்த என்கேவிக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி நானும் அதை பார்ப்பேன் இல்லையா, இந்த ராசிக்கு ஏன் எனக்கு ஆகலை, ஆயிருக்கணும்ல. இப்போ நானே ஒரு விஷயத்த ஒரு பலன் மாதிரி இந்த லக்னக்காரங்களுக்கு இந்த ராசிக்காரங்களுக்கு நானே வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னா அது அவங்களுக்கு நடக்கலை, என்ன ராசிக்கு இது மாதிரிலாம் நடக்கலை அப்படின்னா கொஸ்டின் ரைஸ் பண்ணுவாங்கள்ல, இந்த ராசிக்கெலாம் நடக்கவே இல்லையே அப்படின்னு.
ம்
லக்னங்கிறது நீங்கள் இந்த லக்னத்தை வச்சு நீங்கள் பலன் போட்டுகிட்டே வந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெண்டரை வருஷத்தில் இந்த பிரச்சனையை தாண்டி வேறு எந்த பிரச்சனையும் நீங்கள் இருக்கவே மாட்டீங்க.
ம்
ரெண்டரை வருஷத்தில் ஒருத்தங்களுக்கு சனி போய் ரெண்டாம் பாவத்தை தொட்டுச்சு அப்படின்னா அந்த ரெண்டு ரெண்டரை வருஷம் அடுத்த ராசிக்கு ரெண்டு, அதாவது ஐ மீன் ரெண்டாம் இடத்தை பார்வை எடுக்கிற வரையும் பண பிரச்சனைலேருந்து அவங்க போக மாட்டாங்க. இது இப்போது ஒரு கன்னி ராசின்னு வச்சுக்கோங்க, கடைசி கன்னி ராசி இல்லை மீன லக்னம்னு வச்சுக்கோங்க, ராசிக்கு ஆறில் இருக்கும்.
லக்னத்துக்கு பன்னெண்டில் வந்து ரெண்டை பார்த்துரும். மீன லக்னக்காரங்களுக்கு ரெண்டரை வருஷம் என்ன ஆச்சுன்னு அவங்களுக்கே தெரியும். பணம் பணம் இருக்கிறவங்களுக்கு அந்த பணம் வேறு மாதிரி போகும். ஒரு மாதம் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாங்குற ஒரு மீன லக்னக்காரங்களுக்கு கடைசி ரெண்டரை வருஷம் என்ன ஆச்சுன்னு அவங்களுக்கு தான் தெரியும். பணத்துக்கு அவ்வளோ ஸ்ட்ரகிள் இருந்திருப்பாங்க. இப்போது அடுத்து மீனத்துக்கு ஏறியாச்சு. இப்போ இந்த பண பிரச்சனை யார் ஃபேஸ் பண்ண போகிறாங்க? மேஷ மேஷ லக்னக்காரங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இல்லை சில பேர்த்துக்கு திருக்கணிதப்படி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். மார்ச்சில் மார்ச் ஆறாம் தேதி வாக்கியப்படி மாறுது, கிட்டத்தட்ட நெருங்கியாச்சு. இப்போ மேஷ லக்னக்காரங்களுக்கு பணத்தினால அவங்களுக்கு தூக்கம் இல்லாமல் இருப்பாங்க. இப்போ அப்போது இது ராசி பலன் வச்சு சொல்கிற ஆளும் இருக்காங்க. அவங்கள யாரும் ஹேட் பண்ணல, யாரையும் நான் தப்பாக சொல்லவே இல்லை.
ஹர்ட் பண்ணல,
ஒவ்வொரு மூ விதிமுறைன்னு இருக்குல்ல, அதை அவங்கவுங்க பின்பற்றிட்டு இருக்காங்க. அது நான் தப்பு, ராசி பலன்லாம் வேலையே செய்யாது. அது பத்து பேர்த்துக்கு எட்டு பேர்த்துக்கு வேலை செய்யலாம். அது அந்த ரெண்டு பேர்த்துல நான் ஒருத்தன், அவ்வளோதான். அதனால் அந்த ராசியே ஒன்றும் இல்லை, நட்சத்திரமே ஒன்றுமே கிடையாது, எல்லாமே போய் அது இல்லவே இல்லை.
பொதுவாக என்கேவி சிஸ்டம்ல இப்போ நான் ஒரு சில கேள்விகள் கேட்குறேன். இப்போ பொதுவாக எல்லாத்துக்குமே வந்து திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது ஒன்று. இப்போ நிறைய ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண தடை இருக்கலாம், ஏன் எதுக்குன்னே தெரியாது, இல்லை திருமணம் பேச்சு எடுத்தாலே ஏதாவது ஒரு விஷயத்தினால தட்டி போயிட்டே இருக்கலாம். பொதுவாக ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு திருமணம் நடக்கணும்னா என்கேவி சிஸ்டம் படி அவங்க என்ன பண்ணணும்?
ஜாதகம் இப்போ கல்யாணம் ஆகலை அப்படின்னா இப்போ ரேண்டமாக ஒரு கோயில் சொல்லிருவாங்க. இந்த பெரிய பெரிய ஒரு ஸ்தலத்துக்கு நம்ம அனுப்புவோம். அங்கே போய் வேலையும் செஞ்சுருக்கு, இல்லைன்னு சொல்ல. எப்போ குரு வந்து கலத்தரக்காரனை டச் பண்ணணும், உங்களுக்கு கல்யாணத்தை கல்யாண கிரகங்கிறது டச் பண்ணணும். அந்த இடத்த அந்த அதிபதியோ சனி பார்த்ததுன்னா கல்யாணம் ஆகாது. நம்ம நீங்கள் உங்கள் ஃபேமிலிலேயோ நீங்களோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்துலையோ நான் பார்த்துட்டே இருக்கேன், ஜாதகம் தட்டிகிட்டே இருக்குது அப்படிம்பாங்க. ஒரு ஜாதகங்கிறது கரெக்டாக வரவே மாட்டாங்குது, என் பையனுக்கோ பொண்ணுக்கோ தட்டிகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கலத்தர காரகனை சனி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இப்போ கோச்சார சனி வந்து பார்த்துட்டு இருக்க காலத்தில் அவங்களுக்கு இந்த கோச்சார சனியும் அவங்க கலத்தர காரகன்னு ஒன்று சொல்லுவாங்க. அது ரெண்டையும் சேர்த்து ஒரு கோயில் வரும். நீங்கள் அங்கே போனால் மட்டுமே தான் அது சால்வ் ஆகி வரும்.
சால்வ் ஆகும், ம்
இது நம்ம சைடு சொல்லியே மூணு கல்யாணம் இருக்குது. எதனால் எதனால் இப்படி வரும்போது இந்த சனி போய் பார்த்ததுன்னா ஏன் தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குது? தடங்கள்லாம் இல்லை, தள்ளி விட்ருவாங்க. அது கைண்ட் ஆஃப் தடங்கள் தான். ஜாதகத்தையே கொண்டே வராது. உங்களுக்கு கண்ணில் காட்டினா தானே நம்ம பார்ப்போம், யாராவது சொன்னால் தானே நம்ம பொருத்தம் பார்த்து அடுத்த இது கொண்டு போவோம். அதுவே வராதவங்கெல்லாம் இருக்காங்க. அண்டு கேந்திராதிபதி தோஷம்னு இருக்குது. இது வந்து நிறைய பேர் என்கேவியில் படித்தவங்க நிறைய பேர் வீடியோ சொல்லிட்டாங்க, அதனால தான் நான் இதை சொல்கிறேன். கேந்திராதிபத்தியம் மிதுனம், கன்னி, இப்போ தனுசு, மீனம், இந்த நாலுத்துலேயும் குருவோ புதனோ இருந்ததுன்னா ரொம்ப ஸ்ட்ரகிள். கல்யாணம் ஆகிறது ரொம்ப ஸ்ட்ரகிள்.
ஸ்ட்ரகிள்
ஆயிடுச்சு அப்படின்னா ஃபேமிலி லைஃப் ஸ்ட்ரகிள், அது ரொம்ப டஃப்.
எல்லாமே டஃப் தான்.
அந்த கலத்தரங்கிறது அந்த டஃப்பாக ஆகிடும். அது அந்த மாதிரி வந்தவங்களுக்கும் கல்யாணம் ஆயிருக்கு.
ம்
பட் எவ்வளோ தூரம் லைஃப் ட்ராவல் ஆகுங்கிறது தெரியாது.
ட்ராவல் ஆகும். ஓகே, மக்களுக்கே ரொம்ப தேவைப்படுற ஒரு கேள்வி. இப்போ ரொம்ப ஈஸியாக நீங்கள் ரிப்பன் எல்லாம் கட் பண்ணுங்கன்றீங்கல்ல, கடன் பிரச்சனை ஒரு சாமானியமான மனிதருக்கு தீரணும்னா என்ன பண்ணணும்?
ஜாதகத்தை பார்த்து ஒரு ஒரு கடன் பிரச்சனைக்கோ ஒரு என்ன பிரச்சனைக்குமே சொல்கிறேன், ஒரு ரேண்டமாக ஒரு விஷயம் உண்மையாலுமே இல்லை பெருசாக. உங்கள் ஜாதகம், உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் இடம் எப்படி இருக்குது, ஆறாம் இடத்த இப்போ நம்ம சனியை சொல்கிறோம், அது பார்த்தது அப்படின்னா நமக்கு பிரச்சனை கொடுக்கும்.
ஸோ இப்போ ஜாதகம் பார்த்தா தான் உங்களால் வந்து அந்த கடன் பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா?
ஏன்
பொதுவாக ஒரு சில மாந்திரிகவாதியா இருக்கட்டும் இல்லை வேற ஜோதிடர்களா இருக்கட்டும், இந்த திசையில விளக்கேத்துங்க, இந்த குளிகை நேரத்துல ஏதாவது பண்ணுங்க, அது மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது என்கேவியில் இருக்கான்னு கேட்குறேன்.
இல்லை மேம், அந்த மாதிரி எதுவும் இல்லை.
அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஜாதகத்தை பார்த்து தான் நீங்க சொல்ல முடியும்.
ஜாதகம் மட்டும்தான். ஜாதகத்தை வச்சு அவங்களுக்கு ஆறாம் இடம் எப்படி இருக்குது, அதுக்கு நிவர்த்தியான இடங்கள் இருக்குது, அது எப்படி இருக்குது.
ம் ஏங்க இப்போ ஒருத்தருக்கு ஜாதகமே தெரியல, நாங்க என்னதான் பண்றது இப்போ?
ம் ம் ஆதார் இருக்குல்ல, ஆதார் பிரச்சனை வச்சு அவங்களுக்கு முடிச்சுக்கலாம்.
இப்போ எங்க கேமராமேன் இருக்காரு, ரொம்ப மன மனசு வருத்தத்துல இருக்காரு.
ஆ
அவர் வந்து என்னடா இது எவ்வளவு சம்பாதிக்கிறோம், இருந்தாலும் சாப்பாடாமா கொல்லாம சம்பாதிக்கிறோம், கடனுக்கே போதே வாழ்க்கை அப்படின்னு.
ஐயோ சாப்பாடு. ம்
இப்போ அவர்கிட்ட ஜாதகம் இல்லைன்னா என்ன பண்றது?
அவருக்கு ஆதார் நம்பர் இருக்கும்ல.
இதோ இப்போ ஆதார் நம்பர் கண்டிப்பா கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி இந்த ராசிக்கு ஏத்த கோவில் சொன்னீங்களே, அதை மட்டும் கொஞ்சம் சொல்லிடுங்களேன்.
ஆ இப்போ ராசிக்குன்னு கோயில் இருக்குது மேம், நட்சத்திரம் கோயில் ஒன்று இருக்குது, ராசிக்குன்னு கோயில் இருக்குது. இது ஒருத்தங்க இந்த ராசிக்கு இந்த கோயில் போயிட்டு வாங்க, இது சின்ன விஷயமா ஒரு சைக்காலஜின்னு ஒன்று இதில் இருக்குது. எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டே இருக்கணும்னு நினைக்கிற ஆட்களுக்கு இது ஓகே. இப்போ நான் இந்த பிரச்சனைக்கு வரேன், ஒரு பிரச்சனைக்கு வரேன், நட்சத்திரத்துக்கு ஒரு கோயில், ரா ராசிக்கு ஒரு கோயில், அப்புறம் உங்களுக்கு பிரச்சனைக்கு ஒரு கோயில், அப்புறம் அந்த திதி யோகம் கரணம் இப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு கோயில். எப்படி மேம் ஏழு நாள் கோயில் போயிட்டே இருந்தால் அதான்.
எனக்கு பைத்தியம் முடிச்சிடும். மொத்தவங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு பைத்தியம் முடிச்சிடும்.
அப்போது ஒரு இந்த பிரச்சனைக்கு இந்த கோயில் ஒரு சொல்யூஷனாக இருக்கும்.
ம்
இதுக்கு நீங்கள் அந்த கட்டத்தில் எந்த கிழமை காட்டுதோ, எந்த தெய்வத்தை காட்டுதோ அதுக்கு போயிட்டு வந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் தீர்வு இருக்கும். Depends on your karma.
Super.
இப்போ என்னன்னா மேம், இப்போ நீங்கள் இந்த அதாவது நான் ப்ரெசண்ட்டு இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வச்சு தான் நான் சொல்கிறேன். இப்போது அதுக்கு முன்னாடி இருந்த தலைமுறைகள் பெரிய பெரிய குருமார்கள்லாம் இப்போது இதான் நடக்கும் அப்படின்னு சொல்கிற ஆள்லாம் இங்கே நம்ம நாட்டில் இருந்து தான் இருக்காங்க, இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. இப்போ இருக்கிற ஒரு ஒரு பேட்டர்ன் ஆஃப் இருக்கும் இல்லையா, அவங்கள வச்சு சொல்லும்போது இந்த கோயிலுக்கு இப்போ போங்க, இந்த நாளில் நடக்கும், மிஸ் ஆகுது.
ம். இல்ல ஆமா, பொதுவா ஒன்று ரெண்டு மிஸ் ஆகும்.
ஏன் அப்படின்னா உங்களோட கர்மான்னு ஒன்று இருக்குது. கர்மா மேலே நம்பிக்கை இருந்தால் அது என்ன மாதிரி நம்பிக்கை நமக்கு உள்ளே இருக்குன்னா, நான் நல்லது தான் பண்ணுறேன், நான் யாருக்கும் கெடுதல் பண்ணல, நமக்கு ஏன் இப்படி நடக்குது? அதான் மேம் கர்மா.
ம்.
எனக்கு ஏன் இப்படி நடக்குது? அதை வச்சு தான் ஒரு கோயிலுக்கு போனால் உங்களுக்கு சீக்கிரமாக அந்த காரியம் நடக்குதா, லேட்டாக நடக்குதா?
ஓ, லேட் ஆகுது. அதாவது ஒண்ணு ஜாதகம் எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கணும். ஜாதகம் இல்லாத பட்சத்துல ஆதார் நம்பரை கொடுத்து அவங்க ஏதாவது அந்த டயத்துக்கு பிரசன்னமா கேள்விகள் கேட்டுக்கலாம்.
யா அதான் இப்போ அவங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை வருது அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் சில பாவங்களை காட்டும்.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த கோயிலுக்கு, நாங்கள் சொல்கிற கோயிலுக்கு போனோன்னா அது நீங்கள் போயிட்டே இருந்தால் ஏதோ ஒரு வகையில் அந்த காலத்துக்குள்ளே அவங்களுக்கு பணம் வந்து அடைஞ்சிரும்.
ம்.
அதில் எந்த மாற்றமும் இல்லை. சீக்கிரமாக வருதா லேட்டாக வருதாங்கிறது மட்டும்தான் அது உங்கள் டிபெண்ட்ஸ் ஆன் your கர்மாவே தவிர அந்த காரியமே நடக்காமல் போகுமா அப்படிங்கிறது இல்லை. எதுக்குன்னா நான் கொஞ்சம் சில நாட்கள் முன்னாடி நான் ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி இப்போ குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருக்கும், பையன் அந்த வர்ற அவங்களுக்கோ அவங்க மிஸ்ஸஸுக்கோ முகூர்த்த லக்னத்துலேயோ காட்டாமல் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். நான் அதை சொல்ல மாட்டேன், இவங்களுக்கு அமைப்பே இல்லையே, ஜாதகத்தில் அமைப்பே இல்லை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் இந்த கோயில் போங்க, தெய்வம் பார்த்துக்கும், அந்த நம்பிக்கையாக நீங்கள் போங்க அப்படின்னு. அது அவங்க வந்து ஆ ஆகலை, மிஸ்கேரி மாதிரி ஆயிடுச்சு ஒருத்தவங்களுக்கு. அவங்க அவ என்ன நினைப்பாங்க, இதை நீங்கள் சொல்லியிருந்துருக்கலாம்ல, எங்களுக்கு இல்லவே இல்லை அப்படின்னு. இதை இப்போ நான் கொஞ்சம் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் வர்றவங்களுக்கு, இல்லைங்க இந்த அமைப்பே இல்லை. நான் என்ன நினச்சேன், அவங்கள ஹர்ட் பண்ண வேணாம், ஒரு சங்கடத்தில் இருப்பாங்க, அது நானும் ஒரு குத்து குத்தி அது ட்ரிகர் பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சி நான் விட்டுட்டேன். விட்டு எப்போவுமே அதை நான் பெருசாக சொல்ல மாட்டேன். பட் இப்போ கொஞ்சம் நான் அதெல்லாம் இல்லைங்க, உங்களுக்கு அமைப்பு கொஞ்சம் இல்லை, ஹம்புலாக பொலைட்டாக இது கொஞ்சம் இல்லை, இப்போ நீங்கள் தெய்வத்திட்ட போங்க, அது அந்த அமைப்பு அது கொடுத்தது அப்படின்னா அது உங்களுக்கு வளர்ந்து வந்துடும். பட் பெருசாக அதில் அமைப்பு இல்லைன்னு இப்போ நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ஒரு ஒரு ஜாதகத்தில் அந்த மாதிரி அமைப்பே இல்லை, இல்லாமல் ஒரு பெரிய நம்பிக்கையில் ஒரு வருஷம் சார், நான் ரெண்டு வருஷம் ஆனாலும் நான் போகிறேன் சார், எனக்கு நம்பிக்கை இருக்குது சார், ஆயிருக்குமே.
அந்த மாதிரி சதீஷ் சார் எங்களுக்கு சொல்லியிருக்காரு. அமைப்பில் இல்லைன்னு சொல்லிட்டேன், நான் கோயிலுக்கு இந்த கோயில் போயிட்டு வாங்கன்னு சொன்னேன். அவங்க ஒன் இயரை விடாமல் போனாங்களாம்.
ஓ, நம்பிக்கை.
நம்பிக்கை, அந்த நம்பிக்கை இல்லை சார் எனக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க இல்லைன்னு சொல்லிட்டீங்க, பட் இருந்தாலும் ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒரு வருஷம் தொடர்ந்து போயிருக்காங்க, அவங்களுக்கு குழந்தை வந்துருக்கு.
அதான் ஒரு ஒரு விஷயம் இருக்கு, faith can move even mountains அப்படின்வாங்க.
அதான் அதுக்கு என்னன்னா, இப்போது நாங்கள் ரெண்டு மாதம் போனோம் எங்களுக்கு நடக்கலை, மூணு மாதம் போனோம் நடக்கலை, அப்படி இல்லை.
கிரேட்.
நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்பார்த்து போகிறீங்களோ பெருசாக எதிர்பார்க்காம நீங்கள் போங்க, அது உண்மையாலுமே நடக்கும். ஐயா ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காருல்ல, இந்த கோயில், இந்த கிரகம் வந்து ஒவ்வொரு கோயில்லையும் அதோட தாக்கத்தை கொடுத்துட்ருக்கு அப்படின்னு இருக்குல்ல. நீங்கள் அங்கே போனால் அது கண்டிப்பாக நடக்காமல் இருக்கவே இருக்காது. ஏன்னா இப்போ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேருந்து நாங்கள் கண்கூடாப்பில் பார்த்துட்டு இருக்கோம், இது என்ன மாதிரி ஒர்க் ஆகிட்டுருக்கு அப்படின்னு இப்போ நிறைய பேர்த்துக்கு நம்மகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் ராசிக்கு இதெல்லாம் போங்க, அது ஒன்றும் பொய் தப்பு அப்படி சொல்லல. பட் என்ன பிரச்சனைக்குங்கிறது பார்த்து அந்த கோயிலுக்கு அனுப்பிச்சோம்னா தீர்வு கிடைக்கும்.
தீர்வு கிடைக்கும், கிரேட்.
அவ்வளோதான் நம்ம சொல்கிறோமே தவிர கோயில் எல்லாம் நட்சத்திர கோயில் அது இது இல்லைன்னு நான் நாங்கள் சொல்லவே இல்லை.
இல்லை, இப்போ எனக்கு கடன் பற்றின பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
ம்
ஸோ அது எப்போ தீரும் அந்த மாதிரி எதுவும் சொல்ல முடியுமா?
ஆ சூப்பர். ஆ கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த மணிகண்டன் நேமில் யாராவது சப்போர்ட் பண்ணியிருக்காங்களா உங்களுக்கு? ஃப்ரெண்ட்ஸோ இல்லை?
ஆ சப்போர்ட் பண்ணல, ஆனால் ஹெல்ப் கேட்டால் பண்ணுவாங்க.
ம் ஆனால் இருக்காங்க, கேட்டால் பண்ணுவாங்க.
கேட்டால் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ மணிகண்டன் ஒருத்தன் இருக்கான்.
ஆனால் ஆள் இருக்காங்க, மணிகண்டன் பேரில் ஆள் இருக்காங்க.
ஆனால் இங்கே இல்லை, இப்போ அப்ராட் போயிட்டான்.
ஆ ஓகே ஓகே. உங்களுக்கு தெரிஞ்ச சைடில் மாலான்னு அந்த மாதிரி யாராவது இருக்காங்களா? மாலதி, மாலா
வேலை பார்த்த இடத்துல இருந்தாங்க. ஆனால் இருந்தாங்க மாலதி.
இருந்தாங்களா? ஆ ஓகே. உங்களுக்கு ரெண்டரை வருஷத்தில் ஏதாவது சின்னதாக ஆக்சிடென்ட் மாதிரி ஏதாவது?
இந்த ரெண்டரை வருஷத்துலையா?
ரெண்டரை வருஷம் கீழே விழுந்து எழுஞ்ச மாதிரி
ஆ ஆனால் அடி எதுவும் படலை, கீழே வந்து அடிலாம் எதுவும் படலை.
பெரிய அடி இல்லை, ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஆச்சு.
ஆ ஆச்சு.
ப்ரோ இப்போ அந்த கடனுக்குன்னு சொல்லும்போது அந்த நிவர்த்திக்கு அதுக்கு வந்து இப்போது இப்போ குரு வந்து உங்களுக்கு அதிசாரமாக திருக்கணிதப்படி இன்னைக்கு மாறிடுவார். வாக்கியப்படி டிசம்பர் டுவெண்ட்டி செகண்ட் மாறுவார். அந்த மே வரையும் காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் வரும்னு இருக்குது. மீனத்துக்கு போய் சனி போய் அந்த உங்களுக்கு கடனோட நிவர்த்திங்கிற இடத்த சனி பார்த்துரும். அப்போ உங்களுக்கு கட்டாயிடும். துண்டித்தல்னு பேர். துண்டித்தல்னா உங்களுக்கு குரு வந்து தரணும்னு ரெடியாக இப்போ வந்துடும்.
சனி வந்து அது நிவர்த்தி நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கும். இதுக்கு நீங்கள் கோயில் போனால் மட்டும்தான் உங்களுக்கு நிவர்த்தி. லேண்ட் இருக்கா உங்களுக்கு? வீடு லேண்டு ம்
ம் சொந்த லேண்ட் இருக்கு. ஏன்னா இப்போ வீடு கட்டுறதுக்கே நான் ஹவுசிங் லோன் தான் நான் இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
லோன் ஏதாவது ஒன்று இப்போ வந்தே ஆகும். அப்போ என்ன அர்த்தம்? இந்த சனி போய் டச் பண்ணுறனால உங்களுக்கு நிவர்த்தி இல்லைன்னு அர்த்தம்.
ஏன்னா நான் அப்ளை பண்ணுற லோன் எல்லாமே கேன்சல் ஆகிட்டு இருக்கு.
ம் பேங்க்குங்கிறது ஒம்பது. இந்த நிவர்த்தி சொன்னேன் இல்லையா, இது போய் சனி போய் அந்த நிவர்த்திக்கு உண்டான இடத்த டச் பண்ணிகிட்டே இருந்ததுன்னா பண வருவாய், அதான் துண்டித்தல்னு. துண்டித்தலுங்கிறது ஏதோ ஒரு வகையில் இவருக்கு பணம் வர விடாது.
வரப்போற பதிவுகளை நம்ம இன்னும் டிஃப்ரெண்டா என்கேவி சிஸ்டம் முறைப்படி நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துக்கலாம் சார். நன்றி.
கண்டிப்பாக மேம், நன்றி நன்றி.